வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 15ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் கடக ராசிக்குள் செல்கிறார். காலை தொடங்கி கடக ராசியில் அவர் பூச நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலையும், கரெக்டாக நண்பகல் 12 மணிக்கு பூசத்தில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஆயில்ய நட்சத்திரத்திற்கு சந்திரன் மாற்றமடைய இருக்கிறார். நட்சத்திர மாற்றம் மட்டும் இருக்கிறது, ராசி மாற்றம் இல்லை. இதுதான் கோச்சாரத்தில் சந்திரனுடைய நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு சுகஸ்தானாதிபதியான சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். தொழில் லாபங்கள், தொழில் வளர்ச்சிகள் ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயம் பணிச்சுமையும் இருக்கலாம். சில அலைச்சல்களும் இவங்களுக்கு தவிர்க்க முடியாத நிலையாக இருக்கும். ஆனாலும் தைரியம், தன்னம்பிக்கை, கேட்ட இடத்திலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய ஆதாயமான நிலையினால் இவங்களுக்கு ஒரு எல்லா பிரச்சனைகளும் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனாக ஒரு நல்ல ஒரு நிலையாக இருக்கிறது. ராசிநாதனும் ராசியை பார்ப்பது பணியிலும் ஒரு வளர்ச்சியான நிலை. அதே சமயம் நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்கள் சிறிது எச்சரிக்கை அதிகமாக காட்டுவது நல்ல பலன்கள். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். இன்று நண்பகல் வரை அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை விட அதற்கு பின்னர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இன்னும் கூட சிறப்பான ஒரு நிலை, பணிக்கான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். 12 மணி வரை இருக்கக்கூடிய ஒரு நிலை இவங்களுக்கு தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும். காலையிலிருந்து 12 மணிக்குள்ளே தொழில் விஷயங்களுக்கு முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மதியத்திற்கு பிறகு பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜாப்ல ஒரு நல்ல வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பான நிலைகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்றமான நிலையாக இருக்கும். கண்டிப்பாக திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது, வாழ்க்கை துணையுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அவங்களோடு நீங்க விட்டு கொடுத்து செல்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு, திருமண வாழ்விற்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றுவிட்டார். குடும்பத்தில் ஓரளவிற்கு ஒரு நிம்மதி, அமைதி இருக்கும். இதற்கு முன்னர் இருந்த 2 நாட்கள் உள்ள நிலையை விட இன்று குடும்பத்தில் ஒரு அமைதியான நிலையாக இருக்கும். வருமானத்திலும் ஒரு செக்யூர்டான நிலையை இன்று உணரக்கூடிய நல்ல நிலை. பணிக்கான சில விஷயங்களை பேசுவதற்கு இன்று ரொம்ப சாதகமான ஒரு நிலையாக இருக்கும். காலை நேரத்திலும் சரி, மதியத்திற்கு பிறகும் இவங்களுக்கு சனியின் நட்சத்திரம் ஆயில்யம் என்று சொல்லக்கூடிய புதனின் நட்சத்திரம், இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கான, இடமாற்றத்திற்கான அற்புதமான பணிக்கான ஒரு லாபமான நிலைக்கு இன்று பேசினால் அது ஜெயிக்கக்கூடிய நல்ல விஷயமாக உங்களுக்கு அமையும். ஓரளவிற்கு ஒரு நல்ல நிலை இருந்தாலும் தொடர்ந்து ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது, குழந்தைகளோடு விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு ஒரு நல்ல பக்கபலமாக இருக்கும். அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று இருக்கிறார். சனிசாரத்தில் செல்வது இவங்களுக்கு ஒரு வளர்ச்சியான நிலையை கொடுக்கலாம். வெளிநாட்டு தொடர்பு, பணி வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். மதியத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய நிலை இடமாற்றம் தொடர்பான பணி ரீதியிலாக தொழிலுக்கான ஒரு மேன்மையான நிலை, புதிய முதலீடுகள் எல்லாமே முடிவெடுக்கக்கூடிய நிலை, செய்து கொள்ளக்கூடிய நிலை மதியம் 12 மணிக்கு மேல் நீங்க செய்து கொள்வது கடகராசிக்கு மேன்மைகளை கொடுக்கும். தொடர்ந்து குடும்ப வாழ்வில் கடகராசி நண்பர்கள் அனுசரித்து செல்வது இரண்டாம் வீட்டில் உள்ள கேதுவிற்கான ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய பலனாக உங்களுக்கு அமையும். ஓரளவிற்கு வளர்ச்சியான காலகட்டம் கடகத்திற்கு தொடங்கிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல நிலை மேலும் உங்களுக்கு ஜென்மத்தில் வரக்கூடிய அடுத்த வாரம் வரக்கூடிய கோச்சார அதிசார குருவினுடைய நிலை மேலும் நன்மைகளையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சந்திரனாக இருப்பது தொழிலுக்கான சில முதலீடுகள் செய்வதற்கு சாதகமான நிலை. வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் நீங்க இந்த முயற்சிகளாக சில விஷயங்கள் விரயங்களாக நடக்கலாம். அதற்கான சில பண விரயங்கள், அலைச்சல்கள், முயற்சிகள் இப்படி நடக்கும். பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்திற்கான சில விஷயங்களாக ஒரு வெளிநாட்டு தொடர்பிற்கான சில விரயங்களாக நடக்கலாம். தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இது தொழில் முதலீடுகளாகவும் அமையலாம். ரொம்ப ஒரு சீனியராக இருக்கக்கூடிய சூப்பர் சீனியர் சிட்டிசனாக இருப்பவர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளாக மருத்துவ விரயங்களாகவும் இது ஏற்படலாம். கண்டிப்பாக அவரவர்கள் சூழலுக்கு தகுந்தாற் போல சற்று கவனித்து பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். குடும்ப வாழ்வில் ஓரளவிற்கு இவங்களுக்கு ஒரு முன்னர் இருந்ததை விட கொஞ்சம் கம்ஃபர்டபுளான நிலையாக காட்டினாலும் தொடர்ந்து குடும்ப வாழ்வில் நீங்க அனுசரித்து செல்வது, முக்கியமாக உங்களுடைய மன ஆரோக்கியத்தினால் நீங்க நிறைய குடும்ப வாழ்க்கையை தேவையில்லாமல் குழப்பிக் கொள்கிறீர்களா அப்படிங்கிறத நீங்க பார்த்து கொள்வது, மெடிடேஷன் செய்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். காலை எழுந்த உடனேயே சிம்மராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் மேனிஃபெஸ்டேஷன் இல்லைனா அஃபர்மேஷன்ஸ் இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே பேசிக்கொள்வது, உங்களையே நீங்கள் உற்சாகப்படுத்திக் கொள்ளக்கூடிய இது போன்ற டெக்னிக்ஸ் உங்களுக்கு மிகுந்த பலன்களை அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னிராசிக்கு அற்புதமான லாபஸ்தானத்தில் உள்ள சந்திரனாக இருப்பது மனதில் ஒரு நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கும். நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நிலையாக பணிக்காக, தொழிலுக்காக இல்லை குழந்தைகளுக்கான சில விஷயங்களாக அமையும். பணிக்கான நிலை மதியம் 12க்கு முன்னால் நடக்கலாம். மதியத்திற்கு பின்னர் புதன் உங்களுடைய ராசிநாதன் 10 குடையவர் சாரத்தில் சந்திரன் செல்வது தொழிலுக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியான காரியத்தை நீங்க இன்று ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையாக இருக்கலாம். இதனால் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வருமானத்தில் உயர்வு. ஆனால் தொடர்ந்து திருமண வாழ்வில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இருவருமே கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க கன்னிராசியில் உள்ளவர்கள் கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை தேவை. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 10ல் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான தொழில் மேன்மைகளை கொடுப்பார். சனி சாரத்தில் 12 வரை இருப்பதும் இவங்களுக்கு அற்புதமான பணி வளர்ச்சி, அதே சமயம் பணிச்சுமையாக இருக்கலாம். அதன் பிறகு புதனுடைய சாரம் தர்ம கர்மாதிபதி யோகமாக 9 குடையவர் சாரத்தில் 10ல் உள்ள சந்திரனாக ரொம்ப பிரமாதமான ஏற்றத்தை, அதிர்ஷ்டத்தினால் திடீர் மேன்மை, அந்தஸ்து, கௌரவம், புகழ் இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஆனால் எல்லா விஷயங்களும் சில தடைகள் உங்களுக்கு இயல்பாக ஏற்படலாம். யாராவது பிளாக் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். உங்களுக்கு வரக்கூடிய நிலை இழுபறியாக இருப்பது போன்று உணர்ந்தால் விநாயகருக்கு வேண்டிக் கொள்வது, விநாயகர் கோயிலில் சிதறுக்காய் உடைப்பது உங்களுக்கு தடை நீக்கக்கூடிய நல்ல பரிகாரமாக இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிகத்திற்கு சந்திராஷ்டமம் முடிந்தாலும் இவங்களுக்கு 9ஆம் வீட்டு சந்திரன் பாதக வீடாக வருவது. எப்பொழுதுமே சற்று புத்தியை நிதானமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரியான முடிவுகளை எடுப்பதற்கு நீங்க முயற்சி செய்வது, இல்லைனா ரொம்ப நம்பிக்கையான சில உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடிய சில நண்பர்களிடம், உறவினர்களிடம் முக்கியமான விஷயங்களை கலந்து பேசுவது ஒரு பெரிய ஆறுதலை கொடுக்கும். முக்கியமாக வாழ்க்கை துணையோடு பேசி ஒரு நல்ல முடிவுகளை எடுப்பது எப்பொழுதுமே விருச்சிகத்திற்கு ஒரு நல்ல நிலை. இன்று காலை செல்லக்கூடிய சனி சாரத்தில் உள்ள சந்திரன் மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். பணி ரீதியிலான சில ட்ரெமர்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் யாராவது பணிக்கு ஏதாவது குழப்பத்தை செய்வது போன்ற நிலை இருக்கலாம். இல்லைன்னா அது ஒரு இல்யூஷனாகவும் இருக்கலாம். சற்று கவனம் தேவை. மதியத்திற்கு பிறகு சந்திரன் புதனுடைய ஆயில்யத்தில் செல்வது பணிக்கு நிறைய கஷ்டங்களையும் அலைச்சல்களையும் ஒரு அதிகமான ஒரு ஓவர் பேர்டன் சொல்லக்கூடிய நிலை, பணிச்சுமையை உங்கள் தலையில் கட்டக்கூடிய நிலையாக இருக்கும். எல்லாவற்றையும் கோபத்தை வெளிப்படுத்தி விடாமல் உடனடியாக அதுக்கு ரியாக்ஷனை கொடுக்காமல் அமைதியாக இருந்து ஜெயிப்பதற்கு உண்டான விஷயங்களை விருச்சிக ராசியும் கற்றுக்கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இவர்களுக்கு இன்று சனி சாரத்தில் செல்லக்கூடிய சந்திரனும் 12க்கு பிறகு புதன் சாரத்தில் செல்லக்கூடிய சந்திரனும் தன்னுடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய நிலையில் குழப்பங்கள் வராமல் அமைதியாக இருப்பது, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு, ஹனுமன் வழிபாடு, இன்று காலை கோயிலுக்கு சென்று அருகில் இருக்கக்கூடிய சின்ன கோயிலுக்கு சென்று நீங்க அந்த கோயிலை பிரதட்சணம் செய்து 5 நிமிடம் உட்கார்ந்து விட்டு வந்தால் கூட இந்த சந்திராஷ்டமத்தன்று ஓரளவிற்கு ஒரு மன அமைதி கிடைக்கும். இல்லைன்னா வீட்டிலே நீங்க கடவுளை வழிபாடு செய்துவிட்டு அமைதியாக இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸை நீங்க வாக்கின் மூலியமாக ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். பிடிவாதத்தை குறைப்பது இன்று சந்திராஷ்டமத்திற்கு முக்கியமான பலனாக காட்டுகிறது. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகரத்திற்கு நேர் 7ஆம் வீட்டில் சந்திரன் ஆட்சி பெற்றுவிட்டார். திருமண வாழ்வில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். வாழ்க்கை துணைக்கு அதிர்ஷ்டத்தினால் மேன்மை, நன்மைகள், இடமாற்றம் தொடர்பான ஒரு விஷயங்கள் அவங்களுடைய பணி தொழிலுக்காக ஏற்படும். இதெல்லாமே ஒரு பக்கபலமான ஒரு நிலையை குடும்ப வாழ்விற்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். உங்களுக்குமே தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல ஏற்றமான நிலை இதெல்லாம் ஏற்படும். தொடர்ந்து எல்லா விஷயங்களிலும் சற்று அமைதியாக இருப்பது, உங்களுடைய பிளான்ஸ் எல்லாத்தையும் வெளியில் நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருப்பது சற்று உங்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் ஆட்சி பெற்ற சந்திரனாக இருக்கிறார். கண்டிப்பாக பேச்சில் உணவில் அதிக எச்சரிக்கை தேவை. உணவில் பிரச்சனை இருந்தால் ஆரோக்கியமாக பிரச்சனையாக வெளிப்படலாம். பேச்சில் சில குழப்பங்களால் சிலரை எதிரியாக நீங்க இன்று உருவாக்கி கொள்ள வாய்ப்பிருக்கிறது. மதியத்திற்கு பிறகு சந்திரன் அஷ்டமாதிபதி சாரத்தில் செல்வது பணியில் ஒரு விபரீத ராஜயோகம். அதே சமயம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை சரியாக புரிந்து கொண்டு புதிய அசைன்மெண்ட்ஸ்லாம் நீங்கள் கையெழுத்து போடுவது நல்ல நிலையாக இருக்கும். அது ஒரு சுத்தலில் உங்களை விடுவதற்கு கொண்டு போய் விடுவதற்கான சில ஒரு ஹிடன் அஜெண்டா போல சில விஷயங்களை பணியில் இன்று காலச்சூழல் கொடுக்கலாம். இல்லை யாராவது உங்களுக்கு அப்படி ஒரு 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 விஷயத்தை பிளான் செய்யலாம். கொஞ்சம் நீங்கள் அலர்ட்டாக இருப்பது உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு. தொடர்ந்து நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது குடும்ப வாழ்விற்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பான நிலையாக ஓவராலாக ஒரு நன்மையை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீனத்திற்கு 5இல் உடைய சந்திரன் ஆட்சி பெற்று இருப்பது கடந்த பல நாட்களுக்கு பிறகு ஓரளவிற்கு மன மகிழ்ச்சியும் மனதில் அமைதியும் ஏற்படும். சந்திரன் சாரத்தில் 12 மணி வரை இருக்கக்கூடிய ஒரு நிலை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மனக்குழப்பம், குழந்தைகள் இல்லைன்னா எதிர்காலம் பூர்வீகம் நினைத்து இருக்கலாம். மதியத்திற்கு பிறகு திருமண வாழ்வில் ஓரளவிற்கு ஒரு ஒரு ஏற்றமான நிலையாக இருந்தாலும் வாழ்க்கை துணையுடன் நீங்க அனுசரித்து செல்ல வேண்டிய காலமாக இது கிரகநிலை காட்டுகிறது. பொறுமையாக இருக்க பழக வேண்டிய காலகட்டம் மீனராசிக்கு. நன்றி நண்பர்களே. இதுதான் 15ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 புதன்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.